வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ராகி தோசை ராகி தோசை தான் சாப்பிட போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு நினச்சோம். ஸோ இன்றைக்கி எந்த டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியல. நல்லா அது வந்து எங்கள் வீட்டில் நான்ஸ்டிக் தவா இல்லை, இரும்பு தவா தான் இருந்துச்சு. ஸோ அதனால் தோசை வந்து மொறு மொறுன்னு வரல. சும்மா கனமாகவே போட்டு எப்பயும் போல் ராகி தோசை தான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து கொண்டு வர கொண்டு வர சுட சுட நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம இலையும் கொஞ்சம் நமக்கு சின்னதாக இருக்குது. நாளைக்கு வா பார்த்து பெருசாக வாங்கணும் நம்ம இலை. அதனால் சுட சுட கொண்டு வர நம்ம சாப்பிட்லாம். சுட கொண்டு வந்துடுவியா? ஒரு மூணு தோசை இருக்குது இங்கே. இது ராகி தோசைன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட முடியும். நமக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான் அன்றைக்கி. ஏன்னா வேலை வந்து கடை ஆரம்பித்தது வந்து வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் லிமிட்டாக கேட்டது தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா கரண்டி தான் அங்கேருந்து வரும். இது என்ன சட்னி சித்ரா?
தேங்காய் சட்னி.
இன்ஸ்டாகிராம் நான் அனுப்பிச்சிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு சட்னி வைடான்னு சொன்னால் தேங்காய் சட்னி.
அதான் அவங்க இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா செஞ்சேன்.
அப்போ அதான் என்ன சட்னி?
அதான் தேங்காய் சட்னி, தேங்காய் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சாங்க.
அதில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல.
அதெல்லாம் ஒரு சட்னி சொன்னாங்க. மறந்துட்டேன். வைக்கிட்டா?
ம்.
தோசை நல்லா இருக்கா? தோசை வேணாமா?
அஞ்சு நிமிஷம்.
நான் அஞ்சு தோசை தான் சாப்பிட்ருக்கேன்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
வயிறு இப்போ ஃபுல்லாக நம்ம இருக்குது. ம் டீ வடை கொடுத்தால அப்போதான் ஒரு பதினொன்றரை இருக்குமா? இத்தனை போதும்டா, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்போ டீ வடை குடிச்சேன்ல, காரமாக இருக்கு. ம்
ம். ஏழு நிமிஷம்.
ஏழா
கரெக்டாக ஏழு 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 நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நொடி. ஏழு.
எட்டு, பத்து,
தா
பதினாலு, பதினஞ்சு நொடி.
நீ செகண்ட் சொல்ல சொல்கிறியா?
செகண்ட் கணக்கா? அறுபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
ஸோ இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஒரு ஆறு ராகி தோசை சாப்பிட்ருக்கேன், ப்ளஸ் சட்னி. ஓகே, இன்றைக்கி வந்து சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. நான் வந்து வேறு மாதிரி நினச்சேன், ஒரு ரெண்டு சட்னி டிஃப்ரெண்ட்டாக சட்னி பண்ணிவிட்டு ராகி தோசை வந்து மொறு மொறுன்னு ச நம்ம வீடியோவில் பார்க்குறது அவங்க வந்து நான்ஸ்டிக் தவாவில் சுடுறதுனால அவங்க மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துடுறாங்க. நம்ம அந்த மாதிரி சுட்டு எடுக்க முடிய மாட்டேங்குது. நம்ம வீட்டில் நான்ஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இரும்பு கடாய் தான் இருந்துச்சு, இரும்பு தவா. அதில் வந்து நம்ம சுட்டு எடுத்ததுனால நார்மலாக அந்த மொறு மொறுன்னு நைஸாக வரலை. ஸோ இது கனமாக இருந்ததுனால ஒரு ஆறு தோசை தான் என்னால் சாப்பிட முடிஞ்சது. நாளைக்கு வந்து என்ன வீடியோ வரும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ சிம்பிளாகிடுச்சு. நினச்சது இன்றைக்கி வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ பிடியா நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ்னா வரும். நன்றி, வணக்கம்.